வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய கடற்படைக்காக ஆறு புதிய நீர்மூழ்கி கப்பல்களை கட்டுவதற்கான Project seventy five டெண்டருக்காக இந்திய கடற்படையுடன் நடத்தும் பேச்சுவார்த்தைகளை German அரசாங்கம் முழுமையாக ஆதரிக்கிறது என்று இந்தியாவுக்கான ஜெர்மனியின் தூதர் பிலிப் அக்கர்மான் கூறினார். German நிறுவனம் தைசன் குரூப் இந்திய கப்பல் கட்டும் நிறுவனமான மஸ்கான் டொக்யார்ட் லிமிடெட் உடன் இணைந்து நீர்மூழ்கி கப்பல்களை இந்தியாவில் கட்டும் திட்டம் இது. இது பற்றி மேலும் தெரிவித்த German தூதர், ஆசியாவின் ஜெர்மனி வர்த்தக மூலோபாயத்தில் புதுடில்லி முன்னணியில் இருப்பதாகவும், இந்தியாவின் பெரிய அண்டை நாட்டின் பெருகிய அச்சுறுத்தல் நடத்தை மற்றும் பிற காரணங்களால் ஜெர்மனி இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை வலுவாக பன்முகப்படுத்துவதாகவும் கூறினார். இந்தியாவின் பெரிய அண்டை நாட்டின் பெருகிய அச்சுறுத்தல் நடத்தை பற்றி குறிப்பிட்ட அவர், இந்தியாவின் பெரிய அண்டை நாடு எது என்பதை குறிப்பிடவில்லை. ஆனால் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் அந்த நாடு China என்பதை சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். German தூதர் மேலும் தெரிவித்த போது, இந்தியாவில் உயர் தொழில்நுட்ப நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க இந்திய கப்பல் துறையுடன் இணைந்து ஜெர்மனி உறுதியுடன் இருக்கிறது. நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளுக்கு எனது அரசாங்கம் முழு மனதுடன் ஆதரவளிக்கிறது என்று என்னால் கூற முடியும். செயல்முறை இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது. India தான் முடிவை எடுக்க வேண்டும். இந்த திட்டம் ஏற்கனவே நமது பாதுகாப்பு கூட்டாண்மையை விரிவுபடுத்துகிறது. எனவே எதிர்கால ஒத்துழைப்புக்கான கலங்கரை விளக்கமாக செயற்படுகிறது என்று நாம் என்ன சொல்ல முடியும் என்றார். Project seventy five India என்பது இந்திய கடற்படை திட்டம். இதற்காக ஏஐபி எனப்படும் ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆறு பெரிய நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க விரும்புகிறது. German நிறுவனமான தைசன் குரூப் மற்றும் ஸ்பானிஷ் நிறுவனமான நவண்டியா முறையே இந்திய நிறுவனங்களான எம்டிஎல் மற்றும் லார்சன் அண்ட் டூப்ரோவுடன் கூட்டு சேர்ந்துள்ளன. இந்த இரு கூட்டணிகளில் ஒப்பந்தம் யாருக்கு கிடைக்கும் என்பதை India இன்னமும் முடிவு செய்யவில்லை. இந்தியாவின் அரசியல் நிகழ்வு குறித்து German வெளியுறவு அமைச்சு சமீபத்தில் அறிக்கை அளித்தது குறித்து German தூதர் கருத்து தெரிவிக்கவில்லை. அந்த விவகாரத்தில் இந்தியாவின் உள் விவகாரங்களில் ஜெர்மனி தலையிடுவதாக இந்தியாவால் கடுமையாக ஆட்சேபிக்கப்பட்டது. அது இந்திய உள்நாட்டு அரசியல் விவகாரம் என்பதால் இராணுவ யூடியூப் சேனலான Namathu Media அதை தவிர்த்து விடுகிறது. நாம் கூற வருவது இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையே ஒரு சமீபகால ராஜதந்திர முருகல் நிலை உள்ளது என்பதை தான். ஜெர்மனியை ஏன் India தனது மூலோபாய பங்காளியாக நம்பலாம் என்று கேட்டதற்கு பதில் கூறிய German தூதர் அக்கர்மான், India மற்றும் இந்தோ பசிபிக் பகுதிகளை நோக்கி ஜெர்மனியின் மாற்றம் மிகவும் உறுதியான நடவடிக்கைகளில் வெளிப்படுகிறது. இராணுவ வருகைகள் மற்றும் கூட்டு பயிற்சிகள், மேம்பட்ட இராணுவ வன்பொருளின் சாத்தியமான இணை தயாரிப்பு, அதிக ஒத்துழைப்பு நமது இயங்கு நிலையை வலுப்படுத்துகிறது. ஜெர்மனியின் போர் விமானம் யூரோ ஃபைட்டர் மற்றும் போக்குவரத்து விமானம் ஏ ஃபோர் ஹண்ட்ரட் எம் விமானப்படை விமானங்களை இந்தியாவுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது. இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் கோயம்புத்தூர் அருகே பயிற்சிக்காக பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினுடன் இணைந்து ஐரோப்பிய குழுவை ஜெர்மனி வழிநடத்தும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் தரங் சக்தி விமான பயிற்சியின் முதல் கட்டத்தில் பங்கேற்பதற்காக நாங்கள் இந்திய விமானப்படையுடன் இணைந்துள்ளோம். ஜெர்மனி தனது விமானப்படையை இந்தியாவுக்கு அனுப்புவது இதுவே முதல் முறை. அக்டோபரில் இரண்டு German கப்பல்கள், ஒரு போர்க்கப்பல் மற்றும் ஒரு ஆதரவு கப்பல் கோவாவுக்கு வந்து இந்திய கடற்படையின் நெருங்கிய கூட்டாளிகள் மற்றும் நண்பர்களுடன் தங்கள் இருப்பை காட்டவும் பயிற்சி அளிக்கவும் முடிவு செய்துள்ளது என்று அவர் கூறினார். இந்த கோடை மற்றும் இலையுதிர் காலத்தில் ஜெர்மனியிலிருந்து உயர்மட்ட தூதுக்குழுக்கள் இந்த கூட்டு பயிற்சியை காணவும் அரசியல் ரீதியாக ஆதரிக்கவும் வருவது எதிர்பார்க்கப்படுவதாக இந்தியாவுக்கான German தூதர் கூறினார். இந்த ஆண்டு முதல் இந்திய பாதுகாப்பு படைகளோடு வழக்கமான வருடாந்திர கூட்டு பயிற்சிகளில் ஈடுபடுவோம் என்று நான் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்றும் German தூதர் கூறினார். German வெளியுறவு கொள்கை மற்றும் India மீதான அணுகுமுறை குறித்து பேசிய அக்கர்மேன், இந்தியாவுடனான பாதுகாப்பு உறவுகளை அதிகரிக்கவும் நீண்டகால மற்றும் கணிசமான மூலோபாய கூட்டாண்மையை உருவாக்கவும் பெர்லினில் இன்னமும் பெரிய அரசியல் விருப்பம் இருப்பதாக கூறினார். அதனால்தான் இந்தோ பசிபிக்கில் பங்குதாரர்களோடு வலுவான German மற்றும் ஐரோப்பிய ஒத்துழைப்பை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். German அரசாங்கம் அதன் பாதுகாப்பு ஏற்றுமதி கொள்கையினை திறந்திருப்பது இந்தியாவுடனான நமது ஒத்துழைப்பு இந்த மாற்றத்தின் மிக முக்கியமான எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாகும். India தனது இராணுவ ஒத்துழைப்பை பன்முகப்படுத்துவது எங்கள் நலனுக்காகவும் எங்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய பங்காளிகளுடன் சேர்ந்து இந்திய அரசாங்கத்திற்கு மாற்று வழிகளை வழங்க விரும்புகிறோம் என்றார். ஜெர்மனியின் பாதுகாப்பு ஏற்றுமதி கொள்கையினை திறந்திருப்பது என்று அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், ஜெர்மனி தமது இராணுவ சாதன தொழில்நுட்பங்களை ஐரோப்பாவுக்கு வெளியே உள்ள நாடுகளுடன் பகிர்ந்து கொள்வதில்லை. முதல் தடவையாக German நீர்மூழ்கி கப்பல் தொழில்நுட்பத்தை இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ள முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான இந்தோ பசிபிக் மூலோபாயத்தில் இந்தியாவின் பங்கு குறித்து கூறிய German தூதர், வலுவான சர்வதேச இணைப்புகளை கொண்ட வர்த்தக நாடாக ஜெர்மனி பாதுகாப்பான கப்பல் வழித்தடங்களில் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் நிலைத்தன்மையினை பாதுகாப்பதில் மிகுந்த ஆர்வம் வைத்திருக்கிறது என்று கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது, வடகிழக்கில் இந்தியாவின் பெரிய அண்டை நாட்டின் பெருகிய அச்சுறுத்தல் நடத்தையின் விளைவாக ஜெர்மனி ஆசியாவில் தனது வர்த்தக உறவுகளை வலுவாக பன்முகப்படுத்துகிறது. இந்த வர்த்தக உத்தியில் India முன்னணியில் உள்ளது. அதனால்தான் இந்தியாவில் முதலீடு செய்ய German நிறுவனங்களின் வலுவான ஆர்வத்தை நாம் காண்கின்றோம். இந்த ஆண்டு அக்டோபரில் German வர்த்தகத்தின் பதினெட்டாவது ஆசிய பசிபிக் மாநாடு புதுடில்லியில் நடைபெறுவதற்கு இதுவும் ஒரு காரணம் என்று அவர் கூறினார். Project seventy five India குறித்து அக்கர்மேன் கூறிய போது, இந்திய பாதுகாப்பு செயலாளர் கிரிதர் அரமேனின் பெர்லினின் சமீபகால பயணம் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் விதத்தில் நமது இரு ஜனநாயக நாடுகளுக்கிடையே உயர்மட்ட பரிமாற்றங்கள் தொடர்வதை காட்டுகிறது. இந்தியாவுக்கு விமான மற்றும் டேங்குகளுக்கு சக்தி வழங்கும் அமைப்புகளை வழங்க ஜெர்மனி தயாராக உள்ளது. ஜெர்மனியும் இந்தியாவுக்கான ஏற்றுமதி உரிமங்களுக்கான எமது செயல்முறைகளை விரிவுபடுத்தியுள்ளோம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் India எங்களின் பிரதான பாதுகாப்பு பங்காளியாக இருப்பதால் நாங்கள் மேலும் மேலும் வேகமாக வழங்குகின்றோம். ஒன்றாக இந்த பிராந்தியத்தின் சுதந்திரத்திற்காக நாங்கள் ஏற்கனவே நிறைய முதலீடு செய்துள்ளோம். மேலும் அதை மேலும் வலுப்படுத்த நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்றார். இந்திய கடற்படையின் Project seventy five கப்பல் கட்டும் திட்டத்தின் German பங்களிப்பு பற்றி கேட்டபோது, ஒப்பந்த கடிதத்தின் ஒரு பகுதியாக ஒப்பந்தம் வழங்கப்பட்டால் நீர்மூழ்கி கப்பல்களின் வடிவமைப்புக்கும் ஆலோசனை பாத்திரத்திற்கும் நாங்கள் பொறுப்பாவோம் என்றும் நாங்கள் நிபந்தனை விதித்தோம். நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமானம் மற்றும் விநியோகத்திற்கு இந்திய கப்பல் கட்டும் நிறுவனம் பொறுப்பாகும் என்றார். இரண்டு நிறுவனங்களும் பல வருட அனுபவம், அறிவு மற்றும் நிபுணத்துவம் உள்ளதாக நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். மேலும் தங்களின் சொந்த துணை நிறுவனங்களை உள்நாட்டு மயமாக்கல் செயல்பாட்டில் எங்களது முக்கிய துணை சப்ளையர்களாக நாங்கள் ஈடுபடுத்துவோம்.
இந்திய அரசாங்கத்திடம் German நிறுவனத்தால் முன்வைக்கப்பட்ட திட்டத்தில் ஏற்கனவே முதல் கப்பலுக்கான உள்நாட்டு மயமாக்கலின் சதவீதம் நிர்ணயிக்கப்பட்ட தேவையை விட அதிகமாக உள்ளது என்றார். அதன் அர்த்தம் அந்த நீர்மூழ்கி கப்பல்களில் இந்திய தயாரிப்பு பாகங்கள் இந்திய அரசு நிர்ணயித்த அளவை விட அதிகமாக உள்ளன.